இப்போ இருக்கிற காலத்துல நம்ம எல்லாத்தையும் செய்யணும்னு நினைக்கிறோம். வேலையில சிறந்து விளங்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல நண்பர்கள் இருக்கணும், நல்ல மனைவியா, கணவனா, அம்மாவா, அப்பாவா இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இதெல்லாம் வந்து நிறைய பேர் நினைக்கிறாங்க. ஆனா ரொம்ப கொஞ்சம் பேர் தான் அச்சீவ் பண்றாங்க. ஏன் இதெல்லாம் பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டம்? ஏன்னா பேலன்ஸ்ட் லைஃப்னு ஒன்று கிடையாது. அது ஒரு இல்யூஷன் தான். And four burners theory. Life பேலன்ஸை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னா, four burners theory ன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. உங்க கிச்சன்ல 4 பர்னர் இருக்கிற ஒரு பழைய ஸ்டோவ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த ஒவ்வொரு பர்னரும் உங்க வாழ்க்கையில முக்கியமான ஒரு பகுதியை குறிக்குது. குடும்பம், நண்பர்கள், ஆரோக்கியம், வேலை. ஆனா அந்த ஸ்டோவுக்கு லிமிட்டா தான் எனர்ஜி இருக்கு. 4 பர்னரையும் ஒரே மாதிரி ஹை ஃப்ளேம்ல எரிய விட்டா எதுவுமே சரியா எரியாது. எல்லாமே 25% கெப்பாசிட்டியில தான் எரியும். ஒரு பர்னரை ஹை ஃப்ளேமில் எரிய விடணும்னா மற்ற பர்னரை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் தான் எரிய விடணும். ஒரு பர்னர் ஃபுல் பொட்டென்ஷியலில் எரியணும்னா மற்ற மூணையும் ஆஃப் பண்ணிடணும். ஃபோர் பர்னர்ஸ் தியரியோட கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். சக்ஸஸ் ஆகணும்னா ஒரு பர்னரை ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா 2 பர்னரை ஆஃப் பண்ணிடணும். சக்ஸஸ்ன்னா என்ன? சக்ஸஸ்ன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அர்த்தம். ஆனால் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லுன்னு நினைக்கிறவங்கள பாருங்க. அவங்க வாழ்க்கை எப்படி இம்பேலன்ஸ்டா இருக்குன்னு தெரியும். அவங்க வாழ்க்கையில ஒரு பகுதி தான் டாமினேட் பண்ணும். மற்ற பகுதிகள் எல்லாம் நெக்லெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு ஸ்பேஸ் எக்ஸ் டெஸ்லா கம்பெனியோட சிஇஓ ஈலான் மஸ்கா எடுத்துக்கோங்க. அவர் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு, வாரத்துக்கு 100 மணி நேரத்துக்கு மேல வேலை செய்யறேன்னு. அவர் எல்லா நேரத்தையும் எனர்ஜியையும் வேலை பர்னர்ல தான் செலவு பண்றாரு. ஆரோக்கியம், குடும்பம், நண்பர்கள் எல்லாத்துக்கும் நேரமே இல்லை. அண்ட் ட்ரேட் ஆஃப்ஸ். வாழ்க்கை முழுக்க ட்ரேட் ஆஃப் தான். வேலையிலையும் மேரிட் லைஃப்லையும் சிறந்து விளங்கணும்னா நண்பர்கள், ஆரோக்கியம் இதெல்லாம் பாதிக்கும். ஆரோக்கியமாக இருக்கணும், நல்ல அம்மாவா அப்பாவா இருக்கணும்னா கரியர் ஆம்பிஷன் கொஞ்சம் குறையணும். ஆனால் நான் சொல்கிறது எந்த பர்னரையும் கம்ப்ளீட்லி ஆஃப் பண்ணிடக்கூடாது. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் எரிய விடலாம். 4 பகுதிக்கும் சமமாக நேரம் ஒதுக்கி பேலன்ஸ்ட் லைஃப் வாழலாம்னு நினைச்சா எந்த ஒரு பகுதியிலையும் பெரிய சக்ஸஸை ரீச் பண்ண முடியாதுன்னு அக்செப்ட் பண்ணிக்கணும். ஃபோர் பர்னர்ஸ் தியரியிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒவ்வொரு சாய்ஸுக்கும் ஒரு காஸ்ட் இருக்கு. நம்மளோட நேரத்துக்கும் எனர்ஜிக்கும் லிமிட் இருக்கு. அந்த லிமிட்டை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். லிமிட். நீங்க வாரத்துக்கு 5 மணி நேரம் நண்பர்களோட ஸ்பெண்ட் பண்றீங்கன்னா அந்த 5 மணி நேரத்தை எக்ஸசைஸ் பண்ணவோ பிஸ்னஸ்ல வேலை செய்யவோ யூஸ் பண்ணியிருக்கலாம். ஒன்று பண்றதுனால இன்னொன்று மிஸ் ஆகுது. ஒரு பகுதியில் சிறந்து விளங்கணும்னா வாழ்க்கை இம்பேலன்ஸ்டாக தான் இருக்கணும். வாழ்க்கையில வேற பகுதிகளை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். நீங்க எதை சூஸ் பண்றீங்க? பேலன்ஸ்ட் லைஃப் வாழணுமா? ஆனா எந்த ஒரு பகுதியிலையும் ஃபுல் பொட்டென்ஷியலை ரீச் பண்ண முடியாது.
இம்பேலன்ஸ்ட் லைஃப் வாழணுமா? சில பகுதிகளில் ஆவரேஜாக இருக்கும். ஆனால் ஒரு பகுதியில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இதை பற்றி எல்லாரும் யோசிக்கணும். அண்ட் வேற பகுதிகள். four burners தியரியில் நாலு பகுதி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் ஸ்டடி, ஹாபீஸ், கிளீனிங் மாதிரி வேற பகுதிகளை ஆட் பண்ணிக்கலாம். கான்செப்ட் எல்லாத்துக்கும் ஒன்று தான். ஒரு ஆக்டிவிட்டிக்கு ஸ்பெண்ட் பண்ணுற டைம் இன்னொரு ஆக்டிவிட்டியில இருந்து தான் எடுக்கப்படுது. ஆனால் வாழ்க்கை எப்பவும் மாறிட்டே இருக்கும். ட்ரேட் ஆஃப் எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது. அண்ட் ஃபாரெவர் லேர்னர்ஸ். நம்ம வயசு ஆக ஆக பர்னரோட முக்கியத்துவம் மாறும். குழந்தையா இருக்கும்போது குடும்பம், நண்பர்கள் தான் முக்கியம். ஸ்கூல் போக ஆரம்பிச்சா நண்பர்கள், படிப்பு தான் முக்கியம். 20-30 வயசுல குழந்தை இல்லாதப்ப ஆரோக்கியம், வேலை ரெண்டும் தான் முக்கியம். அப்புறம் குடும்பம் ஆரம்பிச்சா ஃபேமிலி பர்னருக்கு எனர்ஜி அதிகமாகும். ஒர்க் பர்னர் கொஞ்சம் லோவாகும். இன்னும் 10 வருஷம் கழிச்சு பழைய நண்பர்களோட ரிலேஷன்ஷிப்பை ரிவைவ் பண்ணலாம். இவ்வளோ நாள் போஸ்ட்போன் பண்ணி வச்சிருந்த பிஸ்னஸ் ஐடியாவை ஸ்டார்ட் பண்ணலாம். வாழ்க்கை மாற மாற நம்மளோட ப்ரையாரிட்டிஸ் மாறும், பர்னரும் மாறும். அண்ட் கன்க்ளூஷன், அதனால பர்ஃபெக்ட் பேலன்ஸ்ட் லைஃபை அச்சீவ் பண்ண முடியாது. லைஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் முக்கியம். குடும்பம், நண்பர்களோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல சந்தோஷம்னா அதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுங்க. வேலை, கரியர் முக்கியம்னா அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ப்ரையாரிட்டிஸ் வேற வேற. எல்லாரும் வாழ்க்கையில் வேற வேற ஸ்டேஜில் இருக்கும். இம்பேலன்ஸ்டாக இருக்கிறதுல தப்பு இல்லை. ட்ரேட் ஆஃப் பற்றி சந்தோஷமா இருந்தா சரி. உங்களுக்கு எது சரின்னு படுதோ அந்த மாதிரி வாழுங்க. four burners theory நமக்கு என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு சாய்ஸுக்கும் ஒரு காஸ்ட் இருக்கு. ஒரு பர்னர் ஸ்ட்ராங்காக எரியணும்னா மற்ற பர்னர் லோவாக தான் எரியணும். இவ்வளோதான்.